விஜய் வந்தாலும் வருவார் விஜய் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை கூட்டணி அமைந்தாலும் அமையும் நம்ம வந்து அண்ணனையும் ஆதரிக்க பழனிசாமி அண்ணனையும் ஆதரிக்க வேண்டும் விஜய் வந்தாலும் காங்கிரஸ் ஓடுற சவுண்ட் எல்லாம் இங்க யாங்கிட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு ஆட்சியில் பங்கு என்பது வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்த இரண்டு தலைவர்களுமே கொடுப்ப தயார் தயாரா இல்லை விஜய் போடுற குண்டு பெரிய குண்டா இருக்கு என்ன குண்டு எங்களோட கூட்டணி வருகின்ற அத்தனை பேருக்கும் அரசியல் அதிகாரம் பிரித்து கொடுக்கப்படும்

சகஜமாப்பா வணக்கம் இன்றைய நமது சிறப்பு பிரிவினர் அரசியலில் மூன்று தலைமுறை அரசியல்வாதிகளை சந்தித்தவர் நிறைய கேஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி கோல்டு மெடல் வாங்கினவர் இதெல்லாம் தாண்டி தனக்கே இருக்கக்கூடிய தொடர்புகள் மூலம் உளவுத்துறை கான்டாக்டெல்லாம் வாங்கி இப்பொழுது அரசியல் விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறார் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டுடைய கரண்ட் பாலிடிக்ஸை பற்றி தான் நாடி பிடிச்சி சாப்பிட்ட பார்க்க போகிறோம் அது இது பற்றி பேசுவதற்காக முன்னாள் காவல்துறை உயரதிகாரி ராஜேந்திர ராஜா அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் எப்படி சார் இருக்கீங்க நல்லா இருக்கேன் வளர் உங்களுக்கு உளவுத்துறை செய்தி கிடைச்சது எங்களுக்கு அந்த செய்தி கிடைச்சிச்சு சார் சோ அதுதான் நீங்க இல்ல உங்களுக்கு செய்தி கிடைச்சிருச்சுங்கிற செய்தி எங்களுக்கு கிடைச்சு ஆமா உளவுத்துறைன்னு சொல்ல வேண்டாம் நம்ம பர்சனல் இன்டெலிஜென்ஸ் நம்ம பர்சனல் இன்டெலிஜென்ஸ் பொதுமக்களுக்கு உளவுத்துறை சொன்னா ஆறு அறிவிக்கும் ஒரு உளவுத்துறை இருக்கு எங்க உளவுத்துறை கவர்மெண்ட் உளவுத்துறை நினைச்சுக்க போறாங்க நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துறேன் சார் கடந்த சில நாட்களாக விஜய் ஆதரிச்சு வந்த அண்ணாமலை கடந்த சில நாட்களாக விஜய் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காரு என்ன காரணம் அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் தற்போதைய அரசியல் களத்தில் வந்து முதல் கட்டத்திலிருந்து இரண்டாம் கட்டத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கிறார் அது உங்களுக்கு தெரியும் தலைமை பதவி அப்படின்னு ஒன்று இருக்கு தலைமைக்கு அடுத்த நிலையிலிருந்து பேசுறதுன்னு ஒன்று இருக்கு அவரு தலைமை பதவியில் இருக்கிற போது என்ன செஞ்சாரு நான் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் என்கிற முறையில் நான் சார்ந்த கட்சியை முதன்மையாக்குவது தான்

நம்ம எல்லாம் வந்து ஒரேதா வந்து பழனிசாமி வீட்டுக்கு சாப்பிட போலான்னு கூட்டிட்டு போனாங்களா கூட்டிட்டு போனாங்களா கூட்டிட்டு போனாங்களா அண்ணாமலை போனாரா அண்ணாமலையும் நயனா நாகேந்திரனும் பின்னாடி அமித்ஷா காரில் பின்னாடி உட்காந்து எப்ப போய் வந்து திரு பழனிசாமி அவங்க வீட்டுல வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்களா எப்ப நடந்தது இந்த இன்சிடென்ட் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதுக்காக வந்து திரு அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து நம்ம கிண்டியில இருக்கிற அந்த நட்சத்திர ஹோட்டல்ல தங்கி நடந்த கூட்டம் பற்றி தெரியுமா உங்களுக்கு அந்த கூட்டத்துல அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாரு அப்ப எடப்பாடி பழனிசாமி அவரோட வீட்டுல அண்ணாமலை அவர்கள் விருந்து சொல்ல இருக்காரு எடப்பாடி பழனிசாமி வீட்டு பக்கமே வந்து திசை பக்கமே திரும்ப மாட்டேன்னு சொன்னவரு அமித்ஷா உடைய கார்ல ஏறி அவர் வந்து நயனார் நாகேந்திரன் பக்கத்துல உட்கார்ந்து போய் அங்க வந்து டின்னர் சாப்பிட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு சாப்பிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி வீட்டுல அண்ணாமலை போச்சு இல்ல சரி இப்ப நடக்க கூடாதுலாம் வந்து நடக்குது இல்ல அது மாதிரிதான் வந்து கரூர் சம்பவம் நடந்த உடனே வந்து மத்திய சிறப்பு புலனாய்வு குழு போது கூடவே போய் பக்கத்தில் நின்று இதெல்லாம் வந்து இப்படி அப்படி ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குமா அப்படி ஒரு இப்படி இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணலாமா அப்படி உள்ள கிரவுண்ட் வரும்போது இப்படி பந்த அது வரைக்கும் அமைதியா தானே இருந்தாரு செரியா சந்திப்பே ச சந்திக்காம சந்தித்து ஆனா கரூர் விஷயத்துல இருந்து டக்குனு ஆதரவு தெரிவிச்சாரு முதல் ஆமா விஜய்க்கு வந்து ஆதரவு நிலைப்பாடு தானே வந்து போன வாரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு போன வாரம் டெல்லி போயிட்டு அமித் ஷாவ சந்திச்சுட்டு வரதா டெல்லி போனாரு ரிட்டர்ன் வந்ததுல இருந்து விஜய் எதிர்த்து பேசுனாரு

நயனா நாகேந்திரன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு அண்ணன் பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதே வந்து நம்மளுடைய கூட்டணுடைய தர்மம் கூட்டணுடைய நோக்கம் அப்படிங்கறத நீங்க அனைவரும் உருந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அதையோ ஜனங்க பார்த்தாங்க என்னடா போன வாரம் வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று கட்சி சொன்னாரு இன்னைக்கு வந்து அமித்ஷா கூட போய் டின்னர் சாப்பிட வேண்டிய சூழ்நிலையே வந்துச்சு சரி டின்னர் சாப்பிட்டு வந்தாரு நயனா நாகேந்திரன் தூக்கி அந்த பக்கம் உட்கார வச்சுட்டு பின்னணியில இருந்து கொஞ்ச நாள் வந்து அமைதியா இருந்தார் அப்புறமே வந்து மறுபடியும் டெல்லிக்கு போயிட்டு திருப்பி வந்தாரு பழனிசாமி அவர்களை முதல்வராக திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று பேசியும் பிறகு வந்து அமித்ஷாவோட டின்னர் சாப்பிட்டதுக்கு பிறகு நயனா நகரத்தில் அமர வைத்ததுக்கு பிறகு பழனிசாமியை ஆக்க வேண்டும் என்றும் பேசிவிட்டு போன வாரம் கரூர்ல போய் விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இப்ப ஏன் மாற்றி பேசலாம் என்ன பெரிய மாற்றம் இருக்கீங்க

பொதுநிதி சாலையில் காலத்துல இருப்பாரு அடுத்த காலத்துல இருந்ததா அவர் மிகப்பெரிய கட்டமைப்பு திராவிட கட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழக கட்டமைப்பு இரண்டாவது பழனிசாமி நாகேந்திரன் பிஜேபி சீமான் நாம் தமிழர் அண்ணாமலை

நயினா நாகேந்திரன் அண்ணாமலை அப்ப அண்ணாமலை பிஜேபி ஏன் சார் வந்து நான் உங்களுக்கு சூசனமா சொல்லட்டுமா எம்ஜிஆரும் சிவாஜியும் ஏன் வந்து ஒரே படத்துல ரெண்டு படம் நடிக்கல ரஜினி கமல் மாதிரி ரஜினி புரிஞ்சுட்டீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க கை விடுங்க ரஜினி கமலும் வந்து நீண்ட நாளா ஒரே படத்துல நடிக்கல அப்புறம் வந்து நயனா நாகேந்திரனும் அண்ணாமலையும் ஒரே படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க நடிப்பு தொடருமா தொடராதா அப்படின்னு முடிவு எடுக்க வேண்டியிருக்குது ஏன்னா நயனா நாகேந்திரன் வந்து நேத்து ஒரு டூர் புரோகிராம் கொடுத்தாரு அங்க போறாரு அருணை இல்ல மதுரையில மதுரையில வந்து பேசுறாரு விஜய் வந்தாலும் வருவார் விஜய் ஆதரிக்க வேண்டிய சூழ்நிலை கூட்டணி அமைந்தாலும் அமையும் நம்ம வந்து அண்ணனையும் ஆதரிக்க பழனிசாமி அண்ணனையும் ஆதரிக்க வேண்டும் விஜய் வந்தாலும் நயனா நாகேந்திரன் ஆனா அடுத்து பேசா என் தலைவர் ஆனா தலைவர் வந்து சினிமாக்காரர்கிட்ட அரசியல் எதிர்பார்க்கலாமான்னு கேக்குறாரு

இது மாறுபட்ட முரண்பட்ட கருத்தால இருக்கு நீங்க நவம்பர் லாஸ்ட் வீக் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு புயல் மையம் கொண்டிருக்கு அன்னைக்கு தெரியும் ஏன் அப்படிங்கிறது இல்ல நான் கேள்விப்பட்டேன் நம்ம ஏற்கனவே நம்ம ஓபன் அப் பண்ணிருக்கோம் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல அண்ணாமலை புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாரா அப்படின்னு கேக்குறேன் இல்ல அவங்க அண்ணாமலை வந்து அப்படி வந்து அவர் வந்து பிஜேபிக்கு ரொம்ப விசுவாசமா தான் தொடர்ந்துட்டு இருக்கிறாரு ஆனா அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கிற அவருடைய மிகப்பெரிய ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களாம் சேர்ந்து கண்டிப்பா நம்ம வந்து கொங்கு மண்டலத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சு தான் ஆகணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறதுனால ஒருவேளை அண்ணாமலை அதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனக்கு கிடைச்ச செய்தி படி அதன்படி எச் ராஜாவுக்கு ஒரு ஆளுநர் பதவி கொடுக்க போறாங்களா அந்த கோபத்துல அண்ணாமலை புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாங்களா அப்படிலாம் முடிச்சு போட்டு பேசுறாங்களே இதுல ஏதாவது உண்மை தன்மை இருக்கா உங்களுக்கு கிடைச்ச உளவு எச் ராஜாவை வந்து கவர்னர் ஆக்கிறது இருக்குதுன்னா தயவு செஞ்சு விஜய் விஜயோடைய மதத்தை பத்தியும் ஜாதியை பத்தி எல்லாம் பேசாதப்பா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு சரி கொஞ்ச நாளைக்கு கேட்காம இருப்பா பேசாம நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு முருகனா சினிமாவில் நடியா அப்படின்னு சொல்லிட்டு போய் மதுரையில் நடிக்க சொன்னா அந்த மேக்கப்போட வந்து உட்காந்துக்கிட்டு விஜய் வந்து எந்த ஜாதியை சேர்ந்தவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் ஏழு இவர் வந்து நம்ம மேல இடத்துல என்ன மாதிரியான நகர்வுகள்னு தெரியாமே வந்து கீழே ரெண்டு மூணு பேர் வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க இவரை தூக்கி கோயம்புத்தூருக்கு அனுப்பு அவரை தூக்கி வந்து

தமிழ்நாட்டுல இருக்கிற அஞ்சு ரேசர்ல ஒரு ஆள் நம்ம ரேசர்ல எல்லாம் போயிடுவோம் அப்படிங்கிற பயம் ஆனால் அஞ்சு ரேசர் அஞ்சு ரேசர்னு சொல்றதை பார்த்தா முதலமைச்சர் வேட்பாளரா சொல்றேன் ஆமா முதலணிக்கட்சி உறுதியா அண்ணா மலை முதலமைச்சர் வேட்பாளர் இந்த அஞ்சு பேர்த்தில யாரு அப்படின்னு ஒரு போட்டி வரும்பொழுபோது ஆளுமை மிக்கவர்கள் யார் அப்படிங்கறதுல வந்து நிக்கிறதுல ஒரு மூன்று பேர் இருக்காங்க

வழிந்து வழிந்து கேட்டாங்க பெரிய அரசியலுக்கு வருகிறாரே அப்படி கேட்டாங்க அப்ப என்ன சொன்னாங்க அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் இந்த நாடு இல்ல பிஜேபி விடுமா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சு விஜய்க்கு போட்டியா நிற்பதற்கு பிஜேபி அண்ணாமலை அண்ணாமலை வந்து எப்ப அரசியல் பண்ண போறாருங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்காங்க அவர் வந்து இன்னைக்கு வந்து அடையாளப்படுத்திக் கொண்டு

எங்ககிட்ட மூணு மந்திரி பதவி ஆறு மந்திரி பதவி கேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்த திமுகவே ஐம்பது வருஷமா அவங்க கூட சேர்ந்த உதவியாளர் நாங்க வேலை செய்யறோம் எங்களுக்கு வந்து மந்திரி பதவியை கொடுக்காம இருக்கீங்களா இது நியாயமா அப்படிங்கிற கேள்விய செல்வ பெருந்தகை கூட அத்தனை பேருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்களா இல்லையா செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை சொல்றாரு எங்க கட்சிக்காரங்க எல்லாம் கேக்குறாங்க அந்த கருத்தில நான் மேலிடத்துக்கு சொல்றேன் மேலிடம் முடிவெடுக்கும் சொல்றாரு அப்ப என்ன அர்த்தம் தமிழ்நாட்டுல அரசியல் அதிகாரம் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு மாநில கட்சிகளில் வந்து அன்புமணி அரசியல் செய்கிறார் கேட்கிறாரு அது வேற விஷயம் அன்புமணி உள்ளூர்ல இருந்து என்னுடைய உரிமையை கொடுப்பா அப்படின்னு கேட்கறாரு திருமாவளவனும் எங்களுக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க முப்பது முப்பது தொகுதிகளுக்கு தகுதியான எங்களுக்கு ஒரே ஒரு மந்திரி பதவி கொடுத்து கடைசி வரைக்குமே எங்களை வந்து ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறீங்களே அப்படின்னு வந்து ஆளுகின்ற அரசை பார்த்து கேட்கிறார்கள் அப்புறம் போர்வை பார்த்து காதலை வச்சு இந்த குளிருக்கு வந்து காதல் ஒன்று ரெண்டு மாட்டுவாங்க இல்லையா அதை இறுக்கமா மாட்டிடுவாங்க கூட்டணி அப்போ ஒரு மாசம் பேசுவாங்க கூட்டணி முடிஞ்சு அரசாட்சி வந்தோடனே என்ன செய்வாங்க காதுகளில் வந்து சவுண்ட் ப்ரூஃப் அது அதனால வந்து இவங்க வந்து நம்மளும் கத்தி கத்தி பார்த்துட்டோம் கேட்கல ஆனால் தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதாவும் மாநிலங்களுக்கு வந்து மந்திரி பதவி கொடுத்துருக்குது காங்கிரஸும் மந்திரி பதவி கொடுத்துருக்குது அப்போ காங்கிரஸ் வந்து எத்தனை நாளைக்கு தான் வந்து கூட்டணி கூட்டணி அப்படின்னா வந்து அதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எந்த வித இல்லாத கட்சியாகவே வந்து ஒரு தேசிய கட்சி இருந்துச்சுன்னா கழுதை தெரிஞ்சு கட்டறிம்பான கதையாக சொல்லுவாங்களே அது மாதிரி வந்து அறுபத்தஞ்சு தொகுதி எண்பது தொகுதின்னு இருந்த நாங்கள் இருபதுக்கும் பத்துக்கும் வந்து நிக்கிறமா காங்கிரஸ் அப்படியே விட்டுட்டு திருப்பி அண்ணாமலை விஜய் வரலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாவேக்காவா திமுகவா அதிமுகவா ஓகே இப்ப பழனிசாமி அண்ணனை பத்தி கேட்டிருக்கீங்க பழனிசாமி அண்ணனை சுத்தி இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம வந்து திராவிட கட்சி நமக்குன்னு ஒரு மான மரியாதை இருக்கு நம்ம வந்து ஜெயிச்சா நீங்க தான் முதலமைச்சர் ஜெயிக்கிறதுக்கு எல்லாரும் கூட்டணியா இருக்கலாம் யாருக்கும் மந்திரி கிடையாது காங்கிரஸ் விடுற சவுண்ட் எல்லாம் இங்க யாங்கிட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார் ஆட்சியில் பங்கு என்பது வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்த இரண்டு தலைவர்களுமே கொடுப்ப தயாரிக்க தயாரா இல்லை அப்படிங்கறதான் வந்து திமுக அதிமுக நிலைப்பாடு இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது பேரை வந்து இளைஞரணியிலிருந்து தேர்ந்தெடுத்து அவருடைய ஆதரவாளர்களா இந்த ஐம்பது பேரும் ஒருவேளை கூட்டணி கட்சிகளுக்கு ஆளுக்கு மூணு மூணு மந்திரி பதவியை கொடுத்துடலாம் அப்படின்னு தக்க வச்சுக்க போறாங்களா இல்ல பழைய குருடி கதவை திருடி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துற போது உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த ஒருபாடு அதிகாரம் எங்களுக்கே உரியது நீங்க அத்தனை பேரும் எம்எல்ஏ தகுதி பெற்றவர்கள் என்று சொல்ல போயிடாருல அப்படிலாம் வந்து இந்த கூட்டணி அலசி பாக்குற போது விஜய் போடுற குண்டு பெரிய குண்டா இருக்கு என்ன குண்டு எங்களோட கூட்டணி வருகின்ற அத்தனை பேருக்கும் அரசியல் அதிகாரம் பிரித்து கொடுக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வந்து அரசு பதவிகள் அமைச்சு பதவிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்றாரு விஜய் இவ்வளவு பெரிய குண்டு போட்டாலும் கூட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அண்ணாமலை தான் முதலமைச்சர்னு நீங்க சொல்லாம சொல்றீங்களே எதை வச்சு இல்ல இல்ல இப்ப இப்ப வந்து அன்புமணி கேட்கின்ற கேள்விக்கு அரசியல் அதிகாரத்தில் பங்கு மக்கள் தொகை கணக்கீடு இது ரெண்டுமே ஒத்துக்கிறது யாரு அப்படின்னா விஜய் தான் இப்ப தேர்தல் நெருங்க நெருங்க பேச்சுவார்த்தைகள் வந்து முறைப்படி அமைச்சர் ஆட்சியை பங்கு அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொன்ன விஜய் முதலமைச்சர் ஆவறதை விட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அண்ணாமலை தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றீங்களே அது எப்படின்னு கேக்குறேன் அது எப்படி முப்பத்தி ஒண்ணுல முப்பத்தி ஒண்ணுல தானே விஜய் வந்து அந்த இடத்துல வந்து ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நான் கேக்குறேன் அதனால கிட்ட என்ன இருக்கு என்ன இல்ல அண்ணாமலை கிட்ட என்ன இருக்கு என்ன இல்ல விஜய் கிட்ட வந்து நல்ல எண்ணம் இருக்கு ஆனா கட்டமைப்பு இல்ல இல்லைங்க கட்டமைப்பே வந்து கல் ஆளவு கவர்ச்சி கல்மா கவர்ச்சில்ல திரைப்படத்துல அதாவது அவர் வந்து நண்பா நண்பி தோழ தோழர்களே உங்களை எல்லாம் பார்த்த உடனே ஒரு சதவிகாம கவர்ச்சி அணாமலை கிட்ட அதே மாதிரி அண்ணாமலைக்கும் வந்து ஒரு மாபெரும் வந்து ஏன்னா அவர் திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியலை கொடுக்கிறோன்னே வந்து மக்கள் அத்தனை பேரும் குமிஞ்சாங்க அதே கருத்தை தான் இவர் சொல்றதுனால குவிக்கிறாங்க இப்ப வந்து பழனிசாமியை ஆதரிப்புற பொழுது இவர்கிட்ட எத்தனை பேருக்கு ஏற்பார் மறுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது அது அப்படி எப்படி கலந்து வர போறாரு தான் அண்ணாமலைக்கு முன்னாடி இருக்கிற அரசியல் ஒருவேளை நானும் ஆட்சியில பங்கு கொடுக்குறேன் அப்படின்னா இங்க போட்டிக்கு போகலாம்

அவருடைய கொள்கை என்ன அண்ணன் பழனிச்சாமியை வந்து முதல்வராக்கும் வரை நான் தூங்க மாட்டேன் அது எந்த அளவுக்கு அந்த வண்டி ஓடும் அப்படிங்கறத வந்து பொதுமக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நிலைப்பாட்டை மாற்றி அனைத்து மக்களுக்கான அரசியல் அதிகாரம் அவர் அவரை நான் ரசிச்சதே என்னன்னா கான்ஸ்டியூஷன் அப்படிங்கறத வந்து மதித்து நடப்பேன் அங்க அவங்க வந்து பண்டமெண்டல் குறிப்பிட்டபடி அத்தனை மக்களுக்குமே வந்து அரசு அதிகாரமும் அரசு பதவிகளும் சென்றடையும் தமிழ்நாடே மேன்மை மேன்மையடையும் அனைத்து மக்களுக்கான அரசியல் இதுதான் நம்மளே பேசுறது அதே அரசியல் தானே தம்பியும் பேசுறாரு இப்ப அந்த அரசியல வந்து இவர் விட்டு கொடுத்துட்டாரு இல்லையா அண்ணன் பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறன்னு விட்டு கொடுத்துருக்காரு அதனால ஒரு ரவுண்ட் பின்னாடி ஓடினாலும் ஜனவரிக்கு மேல அடுத்த ரவுண்ட் எவ்வளவு பிக்அப் ஆகுதுன்னு பார்த்துட்டு அரசியல் ரேஸ்ல விஜய் அண்ணாமலை ஓவர் டேக் பண்ணி முந்திரி வருங்க எப்படி ஓடும் இப்போ அது அதுக்கு ஒரே ஒரு செக் தான் இருக்குது என்ன செக் மூன்றரை கோடி பேர் வந்து புதிய அரசியலை விரும்பி வந்திருக்கிறாங்க இல்ல மூன்று கோடி மக்களும் காமன் மேன் விஜய நோக்கி பயணம் இருக்காங்க இந்த புயலை வந்து அண்ணாமலை தன் பக்கம் திருப்பி கொண்டால் அவருக்கு வாய்ப்புகள் இருக்குது அந்த புயலை அளவுக்கு தன்னுடைய பலத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வாரா

நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் வந்து சொல்லணா மகிழ்ச்சியை கொடுக்குது என்னங்க வரவேற்கிறோம் வாழ்த்துக்கிறோம் போட்டுருக்கிறோம் அதே சமயத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா பழைய வீடியோலாம் சொல்லாத இப்போ ஒரு வீடியோ இதில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து நூறு பேர் நண்பர்கள் இருக்காங்க உங்க நம்மளுடைய வீடியோவை ஒவ்வொருத்தரும் நூறு பேருக்காவது ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிங்கன்னா நம்ம பத்து லட்சம் அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன செய்வோம் ஒரு கோடியை வந்து ஒரே மாசத்துல தாண்டிடுவோம் அந்த நிலைப்பாடு வந்தால் உங்களுக்கு கிடைக்கிற செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்து எல்லாம் தலை அப்படிங்கிற குரலுக்கேற்ப இந்த செவி செல்வம் எல்லா மக்களுக்கும் போய் சென்று அடையணும் அப்படிங்கிறத நீங்கள் விரும்புனீங்கன்னா வாராறு வீச எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்க உங்கள் நண்பருடைய வாட்ஸ்அப் குரூப் அத்தனை பேரும் ஃபேஸ்புக்கு வாஸ் வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராம் அத்தனைலையும் ஷேர் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷலாக ரெக்வஸ்ட் பண்ணி மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலை பதிவு செய்து உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து பிரியாவிடை பெறுவது உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா நன்றி வணக்கம்